இல்லைங்க ஒரு மாலை ஒண்ணு போட்டாரு இது கருங்காலி மாலை குளிக்கும் போது கூட கரெக்டா சொல்லி அந்த கருங்காலி மாலையோட பெருமையை பத்து நிமிஷம் பேசி கட்சியில் நான் காலையில் ஏழு மணிக்கு வர வேண்டியவன் பதினொன்றரை மணிக்கு வந்தேன் அவ்வளோ கோவம் எனக்கு எல்லாம் இந்த கருந்தாலி மேலே அந்த முதல் வயசில் இருந்த ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு அடாடா இவன் நம்மளை பார்த்தே பேசுகிறான் டக்குன்னு நான் பண்ணிட்டாரு செல்ஃபோன் எடுத்துட்டாருங்க எட்டு முக்கால் அவர் நான் பேசுகிற வரையும் அப்படியே பார்த்துன்னு இருக்காரு எனக்கு பேச்சு வரல ஏன்னா பேசும்போது ஒருத்தர் முதல் வயசில் உட்காந்து செல்ஃபோன் பார்த்து எப்படி பேச்சு வரும் அப்புறம் முடிஞ்ச உடனே இறங்கின கேட்டேன் அவரை செல்ஃபோன் உங்களுக்கு தான் நான் முதல் வயசில் உட்காந்து நான் பேசும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன் சார் கொஞ்சம் தனியாக போய் நான் சார் நான் சார் இப்படி சொல்லிட்டீங்க யூடியூப்ல உங்க இதுதான் சார் பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு யோ நான் நேர்ல பேசுறேன் அதை பாக்கற யூடியூப்ல பாக்குறேன் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் ஒரே ஒரு நீட்டு பெஞ்சுங்க உள்ள போய் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு இருங்க சார் நான் யூனிஃபார்ம் போட்டு வரேன் கவலையே படாதீங்க சார் நீங்க நானும் ஏற வரையும் கண்டிப்பா ட்ரெயின் போவாது ஏன்னா எனக்கு தான் டியூட்டி அப்படின்ட்டு உள்ள போயிட்டாரு பாக்குறேன் பெஞ்சில நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன் கட்சியா அந்த பக்கத்துல ஒரு பையன் உட்காந்து காலாட்டி அவன் என்ன பார்த்து சிரிச்சான் நான் அவனை பார்த்து சிரிச்சேன் அவன் என்ன கேட்டான் என்ன கேஸ் நான் அவனை கேட்டேன் ஒன்று என்ன கேஸ் இல்லை தண்டவாளம் தான் என்ன பிடிச்சிட்டு நீங்க நான் பிளாட்பத்தில் இருந்தேன் பிடிச்சிட்டு மருமக மூணு கட்ட கீரை ஆய சொல்லுது நானே பார்த்தேன் பா உமந்த் அப்புறம் மருமகளை கூப்பிட்டேன் அம்மா வயசானவங்க அந்த அம்மா சொல்லுது முதுவெல்லாம் வலிக்குதுப்பா கீரை கட்ட ஆய அதுக்கு அந்த மருமக சொல்லுது அஞ்சு அவர் உட்காந்து சீரியல் பாக்குறாங்க அப்ப முது வலிக்கலையா அதுக்கு அந்த ஆயா சொல்லுது இல்லப்பா சீரியல் பாக்குறேன் முது வலிச்சா பத்துக்குன்னே பார்ப்பேன் கீரை பத்துக்குன்னே ஆய முடியுமா சொன்னா திருப்பி சொல்லணும் நிறைய பேர் இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கை நான் அத வணக்கம் எடுத்துட்டேன் இங்க இருந்து பார்த்தாதான் தெரியும் கை தட்டும் போது அழகா தெரியுது ஆனா இதுலயே நிறைய பேர் தட்டல எனக்கு தெரியும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீ பேசு தட்டுறதா வேணான்னு நாங்க முடிவு பண்றோம் எல்லாமே நீயே சொன்னால் எப்படின்னு நினைக்கிறீங்க எனக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லை ஒரு பத்து நாள் உடம்பு சரி நம்ம தான் சுத்திட்டு இருக்கோம் ஆனா எல்லா நிகழ்ச்சியும் கேன்சல் பண்ண நம்முடைய அமைச்சருடைய நிகழ்ச்சி உடம்பு சரியில்லைனாலும் வீல் சேர் ஸ்ட்ரக்சர்ல யாரு வரணும்னு முடிவு பண்ணி வந்துருக்க நிகழ்ச்சி நடத்துவது எப்படின்னு அவர் கோர்ஸே எடுக்கலாம் சார் ஒரு நிகழ்ச்சி நடத்துறவங்க பிரமாதமா நடத்துவாங்க ரெண்டு நிகழ்ச்சி நடத்துறவங்க பிரமாதமா நடத்துவாங்க மாசம் உள்ள நிகழ்ச்சி நடத்தினாலும் அத சடங்கு மாதிரி இல்லாம ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மாநாடு மாதிரி நடத்துற ஒரே அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இப்ப பாருங்க பேசுறதுக்கு முன்னாலேயே ஒரு பட்டு துணி இன்னொரு துணி சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இதெல்லாம் எங்க கிடைக்கும் ஒரு இருபது நாளைக்கு முன்னால சவுத்துல ஒரு ஊருக்கு போனேன் ஊர் பேர் சொல்ல மாட்டேன் கிராமம் பேச ஆரம்பிக்கும்போது போது ஏதாவது போடுவாங்க நினைச்சேன் ஒண்ணும் போடல துண்டாவது போடுவானுங்க நினைச்சேன் போடல பேசி முச்ச ஒண்ணு போடுவாங்க நினைச்சேன் போடல அமைப்பாளர் மட்டும் கிட்ட மைக்ல வந்து யாருக்குமே நான் பரிசளிக்காத ஒரு பரிசை திரு மோகன சுந்தரம் அவர்களுக்கு கொடுக்க போகிறேன் ஏதோ கேஷ் கோல்டு கொடுப்பாரு போல நினைச்சேன் ஒண்ணு இல்லைங்க ஒரு மாலை ஒண்ணு போட்டாரு இது கருங்காலி மாலை இத போடுங்க எங்கேயோ போயிடுவீங்க சொல்லிட்டு காது கிட்ட கேக்குறாரு மைக் இருக்குது எல்லாருக்கும் கேட்டுது குளிக்கும் போது கூட கட்டாது சொல்லி அந்த கருங்காலி மாலையோட பெருமையை பத்து நிமிஷம் பேசி கச்சில என்ன ஆச்சு தெரியுமா ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டே அந்த ஊர்ல இருந்து எட்டு மணிக்கு மேல ட்ரெயின் கிடையாது இருந்து பஸ் பிடிச்சி மாட்டுதாவணி வந்து இருந்து பஸ் பிடிச்சி திருச்சிக்கு வந்து திருச்சியில இருந்து பஸ் பிடிச்சி விழுப்புரம் வந்து விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு வந்தேன் நான் காலையில ஏழு மணிக்கு வர வேண்டிவேன் பதினொன்றரை மணிக்கு வந்தேன் அவ்வளோ கோவம் எல்லாம் இந்த கருங்காலி மாலை நம்ப மாட்டீங்க அவரு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்றாருங்க சார் மால எங்கயோ போயிடுவீங்க நான் சொன்னேன் இல்லைங்க எங்க எங்கயோ போயிட்டு வந்துக்கிறேன் குளிக்கும் போது கூட அவுக்காதீங்க பல்ல வளர்கலையா குளிக்கும் போது நான் பல்ல வளர்க்கல எங்களுக்கு எல்லாம் இப்ப எனக்கு எழுத ரசிக்க எல்லாம் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தாலே குஷி ஆயிடுவோம் ஏன்னா இப்ப கூட்டமே வர்றது இல்லைங்க தெரியும் இலக்கிய கூட்டத்துக்கெல்லாம் எல்லாம் இருபது பேருக்கு மேல வர்றது இல்ல வர்ற எல்லாருமே பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பிளஸ் சீனியர் சிட்டிசன் மருமக தொல்லை தாங்காம வந்து உட்காந்து உண்மையிலேயே பாதி பேருக்கு காது கேட்காது அதனால முன் வரிசையில போய் நிப்பான் சில பேர் வருவாங்க நம்ம ஒண்ணு சொல்லுவா ரொம்ப சிரிப்பா வரும் சார் ஒரு மேடையில் நான் என்ன பண்ணுவேன் எப்பவுமே பேசும் போது உஷாரா கவனிக்கிறாங்களோ இல்லையோ இந்த முதல் வயசுல நாலு பேர் மாட்டாங்க அவங்கள பார்த்தே பேசி நிப்பேன் ஏன்னா அவங்க நகர முடியாது இங்க இருந்து பின்பக்கம் தெரியாது அவங்க இருக்காங்களா போனாங்களான்னு முன் வரிசைக்காரங்க நம்ம கிட்ட மாட்டினாங்கன்னு அர்த்தம் அவங்களே பாத்து பேச ஒரு மீட்டிங்ல பேசி இருந்தேன் அந்த முதல் வரிசையில இருந்த ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு அடாடா இவன் நம்மள பார்த்தே பேசலாம் டக்குனு பண்ணிட்டாரு தமிழ் இல்ல டக்குன்னு நான் செல்போன் எடுத்துட்டாருங்க எட்டு முக்க அவர் நான் பேச வரைக்கும் அப்படியே பார்த்துன்னு இருக்காரு எனக்கு பேச்சு வரல ஏன்னா பேசும்போது ஒருத்தர் முதல் வரிசையில் உட்காந்து செல்போன் பார்த்துருந்தா எப்படி பேச்சு வரும் அப்புறம் முடிஞ்ச உடனே இறங்கின உடனே கேட்டேன் அவரை செல்போன் உங்களுக்கு நான் முதல் வரிசையில் உட்காந்து நான் பேசும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன் சார் கொஞ்சம் தனியாக போய் நான் சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க யூடியூப்பில் உங்கள் இதுதான் சார் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு யோ நான் நேரில் பேசுகிறேன் அதை பார்க்காம யூடியூப்பில் பார்க்குறேன் இது அதை விட இன்னொன்று சொன்னார் ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார் அதனால் இப்போ ரசிகர்கள் இந்த மாதிரி கூட்டம் வந்தாலே குஷியாக ஆயிடுவோம் சில இடத்துல ரசிகர்கள் நம்மளுக்கு ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க தெரியுமா நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்சவங்க பிரச்சனை இருக்கு நான் எப்பவுமேங்க ஊருக்கு எல்லாம் போனா ரயில்வே உங்களுக்கு நல்லது சொல்றேன் எப்பவுமே ஊருக்கு போனா ரொம்ப பறக்க பறக்க போயிடாதீங்க ஒரு அரை முன்னால போகும் அதான் நல்லது நிறைய பேர் பார்த்துருக்கேன் கடைசி நிமிஷத்துல ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம் தப்பி பிளாட்ஃபார்ம் ஓடுவோம் நான் எப்பவுமே அரை முன்னால போயிடுவேன் எந்த ஊருக்கு போறதா இருந்தாலும் ட்ரெயின்ல இது என்னோட கொள்கை அது மாதிரி தான் ஒரு நாள் நான் பண்ணிட்டேன் ஊர்ல இருந்து சென்னைக்கு வரேன் அரவருக்கு முன்னால ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் போயிட்டு பிளாட்ஃபார்ம்ல நடந்து போயின்னு இருக்கேன் ஒருத்தர் வந்து செல்போன்ல பேசினேன் சார் மூணு சுத்துறோம் ஆமா வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் உங்க ஃபேன் சார் நான் என்ன ரொம்ப பேசுறாரு நல்லது சார் என்ன ட்ரெயின் தெரியாம ட்ரெயின் பேரை சொல்லிட்டாங்க அது இருக்குத இன்னும் அறவுரு வாங்க நம்ம ஆபீஸுக்கு போலான்னு பிளாட்ஃபார்ம்ல என்ன ஆபீஸ் நினைச்சேன் பாத்தா அவரு ரயில்வே போலீஸ்ல எஸ்ஐ ஸ்டேஷன் கூப்பிடுறாரு அதாவது வாழ்க்கையில நான் கால் எழுதியே வைக்க கூடாதுன்னு ஒரு கொள்கையோட இருக்கிற இடம் இது போலீஸ் ஸ்டேஷன் உள்ள கூப்பிடுறாரு வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் உள்ள போனா உங்களுக்கு தெரியும் போலீஸ் ஸ்டேஷன்

அவன் சொன்னா பிளாட்ஃபார்த்துல நல்லா கூட பிடிக்கிறானுங்க பேசினா இருந்தான் இசை வந்து அவனை இனிமேல் தண்டவாளம் அவன் கிட்ட என்கிட்ட வந்து சார் இந்த போலீஸ் ரொம்ப நல்ல போலீஸ் சார் நீ கூட உண்மையை ஒத்துக்க அனுச்சிருவாங்க போயிட்டான் அவரு நம்ம அன்புங்க ஆனா பிரச்சனை அவரு என்ன பண்ணாரு நாலு கான்ஸ்டபிளை கூப்பிட்டாரு சாரோட பேக் ஒரு கான்ஸ்டபுள் பேக் எடுத்துக்கினாரு ட்ரெயின் வந்துச்சு உங்களுக்கு தெரியும்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து இன்ஜின் பக்கத்துல இருக்கும் அன்றிச்சு அவருடைய கம்பார்ட்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருக்கும் பிளாட்ஃபார்ம்ல அந்த வெளிச்சத்துல

நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்த தேர்தலில் ஓட்டு வாங்கத்துக்காக பட்ஜெட்ல பேசுதுன்றது வேற நம்முடைய முதல்வர் தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் தன்னுடைய பிறந்த நாளுக்கு என்ன அது இன்னும் சட்டமன்றத்துக்கே போல ஆனா அறிவிக்கிறார் என்ன தெரியுமா ரொம்ப அற்புதமா உள்ளாட்சியிலே நேரடியாக நம்முடைய மனித நேயத்துக்குரிய உச்சகட்டம் அதுதான் அந்த மனிதர்களை உள்ளாட்சியிலே நியமனம் செய்வேன் என்று சொன்னார் பார்கள் அதுதான் உண்மையான மனிதர்கள் அதுதான் உண்மையான மனித நேயம் மனித நேயத்துக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியல அதான் பிரச்சனை மனித நேயம்னா என்ன ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க இந்த கை எதற்கு நம்ம என்ன சொல்றோம் உண்ணுவதற்கு மட்டுமல்ல ஊட்டுவதற்கு என்று எவன் நினைக்கிறானோ அவன் மனித நேயம் அதுக்கு தானே நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னோம் நம்முடைய அமைச்சர் இந்த பட்ஜெட்ல சொன்னாரு பாருங்க திருக்கோயிலே வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்க இருக்கின்ற பேருந்துகள் எல்லாமே அதுதான் மனிதநேயத்தின் உச்சம் அந்த மனிதநேயத்தினுடைய உச்சமாக இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் முதல்வர் நமக்கு நம்ம இல்லைங்க முதல்வர் மாதிரி உழைக்க முடியாது ஆனா முதல்வருக்கு நம்ம ஏதாவது நன்றி கடன் செய்யணும்னு நினைச்சோம்னா நினைச்சோம்னா ஓட்டு போறது வேற அது நம்ம கடமை முதல்வர் நமக்கு செய்கிற எல்லா நன்மைக்கும் நாம் அவருக்கு ஏதாவது நன்றிக்கடன் செய்வோம் என்று நினைத்தீர்கள் என்றால் மனித நேயத்துடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கிற உண்மையான பிறந்தநாள் நாள் பரிசு ஞாபகம் வச்சுக்கோங்க நமக்கு நிறைய பேருக்கு அது இல்லைங்க மன்னிச்சிருங்க இல்ல மூணு நாளைக்கு முன்னாலங்க மயிலாப்பூர்ல மயிலாப்பூர்ல நின்றுட்டு ஒருத்தர்கிட்ட கேக்குற டுவெண்ட்டி நைன் சி போயிடுச்சு அப்படின்னா அதாவது டுவெண்ட்டி நைன் சி போயிடுச்சு அது பதில் சரியான பதில் சிரிப்பு அவன் ஏன் சிரிக்கிறான் தெரியுமா

முஞ்சி போச்சு அவன் வயிற்றுல கை வச்சவன் அத்தோடு முஞ்சான் நர்ஸ் ஊசி குத்த வருது சிறுவன் எங்க எது பேசுதுன்னு தெரியாது இதெல்லாம் என்ன தெரியுமா மனசு உள்ள மனித நேயம் இல்லாதவன் நிறைய பேர் பாத்துக்கிட்டீங்களா அந்த சொந்தக்காரன் பாத்துக்கிட்டீங்களா இந்த சொந்தக்காரன் அந்த சொந்தக்காரன்லயே அறுபது வயசு மேல இருக்கிறவன் அவனெல்லாம் ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும் அவனுங்க வந்து இல்ல இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம் ஏன்னா உறவுக்காரன் சில பேர் கல்யாணத்துல வந்துட்டு உயிரிடுப்பானுங்க சார் அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் நட்டு நடுஹால உட்காந்துப்பான் ஒரு பதினெட்டு வயசு பையன் நமக்குன்னு அடுத்த கல்யாணம் எப்போ எப்ப நடக்கும் சுத்திடுறான்

எல்லா தோடும் மூடணும் வாய ஏன்னா சொல்றதுக்கே அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு ஒரு மனிதனாக அதை யோசிக்கணும் சொல்ல மாட்டான் அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க என்ன குழந்தை பையன் பையனா என்ன குழந்தை பொண்ணு பொண்ணா என்னடா பிறகும் கிண்டத்துல ஏதாவது ஒண்ணு தானே பிறகும் ஐயோ இவங்க கிட்ட ரொம்ப கஷ்டங்க நான் இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறேன் வீட்டுல பெரியவங்க இருந்தா கூட கொஞ்சம் அவங்களுக்கு மனித நேயத்தோட பாரு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா அவங்க அம்மா கண்ணீர் விட்டுது அந்த அவன் வந்து பாரு இல்ல என்னன்னு பார்த்தா அவன் முன்னால மூணு கட்டு கீரை ஆஞ்சினு என்ன மாண்ண லோல் பட வச்சான் தம்பி ஏன்னா மருமக மூணு கட்டு கீரை ஆய சொல்து நானே பார்த்தேன்ப்பா உமன் அப்புறம் மருமகளை அம்மா வயசானவங்க அந்த அம்மா சொல்து முதுவலாவை வலிக்குதுப்பா கீரை கட்ட ஆயம் அதுக்கு அந்த மருமகள் சொல்லுது அஞ்சு அவர் உட்கார்ந்து சீரியல் பாக்குறாங்க அப்ப முதுகு வலிக்கலையா அதுக்கு அந்த ஆயா சொல்லுது இல்லப்பா சீரியல் பாக்குறேன் முதுகு வலிச்சா பத்துக்குன்னே பார்ப்பேன் கீரை பத்துக்குன்னு ஆய முடியுமா சார் நம்ம வந்து எப்படிலாம் இருந்தவங்க சார் மத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் அண்ணன் வந்து எந்த எவ்வளவு இடத்துல சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு மத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் ஆனால் அந்த சிஸ்டமே மாறி போச்சு சார் சிஸ்டமே மாறி போச்சு இப்போ இன்விடேஷன்ல உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல ஆர்எஸ்விபின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா என்ன தெரியுமா இன்விடேஷன் அனுப்புவோம் ஆர்எஸ்விபின்னு ஒன்று கீழே போட்டுருவோம் அப்படின்னா நீ வரியா இல்லையான்னு சொல்லு இந்த சும்மா சொல்லாம வரக்கூடாது உள்ள சோறு கிடையாது லஞ்சுன்னு ஒன்று இருக்கு சார் பிசினஸ் லஞ்சுன்னு ஒன்று வச்சுக்கிறானுங்க அப்படின்னா என்ன தொப்பி போடுறது எனக்கு வேலை ஆகணும்னா அவனை கூப்பிட்டு அவனை உட்கார வச்சு தொப்பி போடுறது ஒன்றும் இல்லைங்க நம்முடைய மாண்புமும் முதல்வருடைய மனிதநேயத்துடைய உச்சகட்டமாக நான் பார்ப்பது எனக்கு தெரிஞ்சது நீங்கள் நிறைய திட்டங்கள் சொல்லலாம் நாம் பார்ப்பது சார் எங்கிட்ட கோடி கணக்கில் காசு இருக்கு நான் ஒரு மாற்று திறனாக கோடி கணக்கில் காசு இருக்கு என்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றை நம்முடைய மாண்பு மிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார் என்ன ஒண்ணு தெரியுமா கடற்கரையிலே மரப்பலகை போட்டு எங்களை கால்நடைய வைத்தார் அந்த ஈர உள்ளம் மனிதநேய உள்ளம் அது அவருக்கு தான் வரும் அவருக்கு தான் வரும் சார் கந்தானம் செய்யுங்கள் நிறைய பேர் செய்யவே இல்ல நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் செய்யாம இருக்கும் மூடத்தனம் மூட நம்பிக்கை இல்ல இல்ல கண்ணு இப்பவே தானம் பண்ணிட்டோம்னா சொர்க்கத்துக்கு வழி தெரியாது நீ சொர்க்கம் போறன்னு யாரா சொன்னது நீ பண்றதுல நரகம் தானே போவ சொர்க்கத்துக்கு வழி தெரியாது ஆனால் உறுப்புகளை தானம் செய்வதற்கு அரசு மரியாதையோடு தகனம் என்று சொல்லி இந்த இந்தியாவில் இருக்கின்ற முதல்வர்களிலேயே முதல்வனாக அதுக்கப்புறம் தான் ஒடிசாலாம் ஆரம்பி சார் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நிறுத்துறாங்க எப்பவுமே நம்மளுடைய வழிகாட்டி என்று நாம் நினைப்பவர்கள் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் நம்ம வழிகாட்டி நினைக்கிறவங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஏன்னா அவங்கள நம்பி தான் அதுன்னு பார்த்தா இந்த இந்தியாவில் இருந்த அரசியல் தலைவர்களில் இன்றைக்கு வெரி வெரி ஸ்ட்ராங் மேன் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் சார் ஒரு ப்ளேனு முப்பதாயிரம் அடியில் போயின்னு சார் திடீர்னு கேப்டன் ஸ்பீக்கர்ல அலறான் ஓ மை காட் ஓய் ஷே ஷோ ஓய் ஓ மை காட் நான் எல்லாம் பயந்துட்டான் கத்துறான் பயந்து கத்துறான் எல்லாம் பயந்துட்டான் அது ஒரு மெட்ராஸ்காரன் மட்டும் தான் தைரியமா உள்ள போனான் காப் பிட்டாக இருந்தான் பார்த்தா பையலு தலாதாங்கிறான் பைலட் ஓ சாரி மை ஆஃப் பண்ண மறந்துச்சு என்ன சின்ன ஒன்னில காபி குடித்தேன் சிஞ்சிடுச்சி பேண்டன் ஏன் சொன்னான் வெளில வந்து பாதி எல்லார் பேண்டன் நஞ்சிச்சு இதுக்கா கத்துற ஆக நம்முடைய வழிகாட்டி சாங்கா இருக்கணும் அந்த ஸ்ட்ராங் ஆகியிருக்கிற நம்முடைய வழிகாட்டி நூறு ஆண்டுகள் முதல்வராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்